Kaveripattinam அப்படின்ற ஒரு இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம். இங்கே வந்து 50 ரூபாய்க்கு அன்லிமிட்டெடு சாப்பாடு, மீன் குழம்பு, ஒரு குழம்பு மீன் தராங்க. பழனி முருகன் அப்படின்ற ஒரு ஹோட்டல் வந்து 11 வருஷமாக ஒரு குடும்பமாக சேர்ந்து ரன் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ஹோட்டல் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிருஷ்ணகிரி டு தருமபுரி தேசிய நெடுஞ்சாலையில் திம்மாபுரம் அப்படின்ற சர்வீஸ் ரோட்டுக்கு ஆப்போசிட்லேயே இந்த ஹோட்டல் இருக்குது. இந்த ஹோட்டலில் வந்து நம்ம வீட்டில் எப்படி நம்ம மீன் குழம்பு சமைச்சு சாப்பிடுவோமோ அந்த முறையில் தான் இவங்க வந்து சாப்பாடு பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது ஒரு பாரம்பரிய முறையை இந்த ஹோட்டலில் கடைப்பிடிக்கிறாங்க. இந்த கடையில் வந்து மசாலா மீன் வறுவல் வந்து 50 ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. இந்த கடையை மாதிரி எந்த கடையிலையுமே இவ்வளோ கம்மியான ரேட்டுக்கு மசாலா மீன் வந்து வறுத்து கொடுக்க மாட்டாங்க. இங்கே பாரதி அக்கா தான் இதில் ஸ்பெஷலே. பக்கமே KRP dam இருக்கிறதுனால மீன்களெல்லாம் அங்கேருந்து இந்த கடைக்கு வாங்கிக்கிறாங்க.
காலையில் எவ்வளோ நேரத்துலேருந்து நான் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறீங்க?
9 மணிண்ணா.
9 மணி, மார்னிங் 9 மணிலேருந்து.
ம், காலையில் 9 மணி.
மீனெல்லாம் எங்கண்ணா எடுத்துகிட்டு வரீங்க? ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
டேம்ண்ணா, KRP dam.
KRP dam பக்கம் இருக்கிறதுனால நீங்கள் டேம்லேருந்து எல்லாத்தையும் வாங்கிக்கிறீங்க.
ம், KRP dam 4 கிலோமீட்டருண்ணா.
ஓ,
நம்ம டேம் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறதுனால டேம் வந்து எடுத்துக்கிறோம்.
அப்படிங்களா? ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ மீன் ஓட்டுவீங்கண்ணா?
ஒரு நாளைக்கு 300 கிலோண்ணா.
300 கிலோ.
போகிறத எடுத்துக்கிறேங்க.
ஓ, நைட் எவ்வளோ நேரம் வரைக்கும் கடை இருக்குங்கண்ணா?
மீனை ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். நைட்டு 12 மணிண்ணா.
12 மணி வரைக்கும்.
நைட் 12 மணி வரைக்கும்.
ஓஹோ, இங்கே வந்து நிறைய ட்ராவல் பண்ணுறவங்க தான் அதிகமாக சாப்பிட்றாங்க.
ஆமாம் சார்.
வச்சு மீனை மசாலில் போட்டு ஊற வச்சிடுவோங்க. ஊற வச்சுட்டு எடுத்துன்னு போய் முன்னால் எடுத்துன்னு போய் வறுக்கிறதுக்கு எடுத்துன்னு போய் வச்சிடுவோங்க. எடுத்துன்னு போய் வச்சுட்டு அதுக்கப்புறமா தேவையான பொருள் காலையிலே மசாலாவுக்கு தேவையான பொருள் மீன் குழம்புக்கு எடுத்து வைப்பீங்க. எடுத்து வச்சு மீன் நல்லா குழம்பு நல்லா கொதிச்சு வந்து வெட்டிக்கு அதுக்கப்புறம் மீனை ஒரு 5 நிமிஷம் போது மீனை போட்டு இறக்கிடுவோங்க. இறக்கிட்டா அந்த சூட்லேயே வெந்துடும். வெந்துட்டால் அதுக்கப்புறம் வர ஜனத்துங்களுக்கு சாப்பாடு போட ஆரம்பிச்சிடுவோங்க. எவ்வளோ ஜனம் வந்தாலும் சரி வர ஜனத்துங்களுக்கு நாங்கள் பரிமாறினே இருக்குங்க.
இந்த மசாலா மீன் வறுக்கிறதுலே ஸ்பெஷல் யாருன்னு கேட்டால் நம்ம பாரதி அக்கா தான். எத்தனை கஸ்டமர் வந்தாலும் சரி, எவ்வளோ பேர் வந்தாலும் சரி, குறையே இல்லாத அவங்களுக்கு என்ன மாதிரி கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து தரமாகவும் சுவையாகவும் இந்த மீனை வறுத்து கொடுக்குறாங்க.
சாப்பாடெல்லாம் எப்படிங்கக்கா?
சாப்பாடெல்லாம் 50 ரூபாய் அன்லிமிட் சாப்பாடு தான்.
சரிங்கக்கா.
வேணுன்ற அளவுக்கு சாப்பாடு போடுவோம்.
எத்தனை டைம்னாச்சும் சாப்பாடு வாங்கிக்கலாம் அப்படிங்களா?
எந்த டைம் வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஆ, மீன் குழம்பு சாதம்.
மீன் குழம்பு, சாதம், ரசம்.
சாதம் அப்படிங்களா?
வேணுன்ற மீன், வறுவல் மீன் சைஸ் பேர் வராங்கன்னா நிறைய பேர் வராங்க. சாப்பாடு அந்த அளவுக்கு இருக்கும். வேணுன்ற அளவுக்கு சாப்பாடு தருவோம். அதனால வந்து கடை தேடி வராங்க.
சரி
சாப்பாடும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவங்க மனசு கோணாம வயிறார சாப்பாடு போடுவோம்.
சரிங்க.
அதனால எங்க இருந்தாலும் கடை தேடி வருவாங்க.
சரி, கண்டிப்பா
நீங்களும் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
கண்டிப்பா.
மீன் குழம்பு சாப்பாடு எப்படி இருக்குது அப்படின்னு கஸ்டமர்கிட்டையும் ஒரு வார்த்தை கேட்டுடலாம் வாங்க.
ஆ, சாப்பாடு எப்படிண்ணா இருக்குது?
ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்களா?
இங்கே காவேரிப்பட்டினம் சைடு வந்தாவே இந்த சுற்று வட்டாரத்தில் இந்த கடைனா பெஸ்ட்டு தான். எல்லாமே வந்து ஹோல்சேலில் எல்லாமே வந்து மேக்ஸிமம் லாரிலேருந்து எல்லாமே இங்கே வர டைவர்ஸ் எல்லாமே இங்கே தான் விரும்பி வந்து சாப்பிடுவாங்க.
பரவாயில்ல.
அந்த அளவுக்கு வந்து இங்கே குவாலிட்டியும் சரி, சாப்பாடும் சரி, அதாவது அன்லிமிட்டெடு, எவ்வளோனா சாப்பிட்லாம்.
ஆ,
எதுவுமே பாரபட்சம் பார்க்க மாட்டாங்க. எவ்வளோனா கேட்டு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். வந்து சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. சாப்பாடெல்லாம் எப்படி இருக்குது?
எல்லாமே நல்லா தான் இருக்கு.
சாப்பாடெல்லாம் நல்லா இருக்கா? சரி.
மீன் பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்றத விட, வெளியில் சாப்பிட்றத விட இங்கே சாப்பிட்றது எல்லாமே கம்ஃபர்டபுளு.
ஓ ஆ சரி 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 ப்ரோ.
ப்ரைஸு எல்லாமே ஆவரேஜாக இருக்குது. நம்ம வீட்டுக்கு கூட பார்சல் பண்ணிட்டு.
அப்படிங்களா? சூப்பர். அண்ணா எப்படிண்ணா இருக்குது சாப்பாடெல்லாம்? சரி சரி. மசாலா மீன் சரிங்கக்கா. கல் மீன் வறுவல் மட்டும்தான். ஆ குழம்பு. ஆ சரிங்கக்கா.
மீன் வந்து 30லேருந்து 80 வரைக்கும் இருக்கு.
அப்படிங்களா?
யாருக்கு எப்படி தேவையோ
சைஸுக்கு தகுந்த மாதிரி ரேட் வரும். சரிங்க.
யாருக்கு எப்படி தேவையோ.
ஆ சரிங்கக்கா சரிங்கக்கா. சில்லி மீன்லாம் போடுவீங்களாங்க்கா?
இல்லைன்னா உங்கள் மீன் தான்.
அப்படிங்களா?
சின்ன 30லேருந்து 80 வரைக்கும் இருக்குது. 50 ரூபாய் சார்ஜ்.
சரிங்கக்கா. ஓகே கைஸ், நம்ம கடைசியாக வந்து நம்ம ஆர்டர் பண்ண வந்து மீன் குழம்பு சாப்பாடு வந்துச்சு. நம்ம ஃபஸ்ட்டு மீன் குழம்புலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. குழம்பு மீன் ஒன்று போட்டிருக்காங்க. குழம்பு மீன் நம்மளுக்கு வால் கிடைச்சிருக்கு. வாலும் கிடைச்சிருக்கு. பார்க்கலாம் எப்படி இருக்கு அப்படின்னு. நல்லா அந்த ரைஸ்க்கு நல்லா சுட சுட இருக்குப்பா. சாப்பாடும் சூடாக இருக்குது, இந்த குழம்பும் நல்லா கெட்டியாக சூடாக இருக்குது. ரெண்டுமே சூடாக இருக்குனாலும் தொடவே முடியல. எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். மீன் குழம்பு சாப்பாடு. வா, மீன் குழம்புக்குன்னு தனியாக ஃப்ளேவரே கிடையாதுங்க. எல்லாம் ஒரே ரகம் தான். அவ்வளோ அருமையாக இருக்குது. கண்டிப்பாக சூப்பராக நல்லா இருக்கு.
நல்லா வெங்காயம், புளி, நல்லா மீன் மசாலா, குழம்பு மசாலா எல்லாம் போட்டு பர்ஃபெக்டான டேஸ்ட் இருக்குது. கண்டிப்பாக சூப்பராக இருக்குது. நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா கிருஷ்ணகிரி சைடு ஏதாவது வேலையாக இல்லை பெங்களூர் சைடு ஏதாவது ஒரு வேலையாக போனீங்க அப்படின்னா மறக்காத அந்த ஹோட்டலை வந்து விசிட் பண்ணி பார்த்துங்க. அப்புறமா தெரியும் உங்களுக்கு எப்படி சாப்பாடு எப்படி இருக்குது அப்படின்னு. அல்டிமேட்டாக இருக்குது. கண்டிப்பாக வேறு வேறு டேஸ்ட்டு. குழம்பு மீன் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நல்லா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக மீன் நம்ம பார்த்துருப்போம் ஃபஸ்ட்டே. அந்த மீன் வந்து எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு பாருங்க. பாருங்க, நல்லா கறி அப்படியே பிச்சுன்னு வருது, நல்லா அருமையாக இருக்குது. நல்லா அந்த மீன் குழம்புல கொஞ்சம் டிப் பண்ணி பர்ஃபெக்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நல்லா அந்த மீன் வந்து அந்த குழம்போட நல்லா சேர்ந்து வச்சு அப்படியே அந்த கறியிலலாம் மசாலா நல்லா ஆட் ஆயிருக்கு. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. குழம்பு மீன் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது. நம்ம வீட்டில் சாப்பிட்டேங்க அப்படின்னா கூட இந்த மாதிரிலாம் டேஸ்ட் இருக்குது. அந்த அளவுக்கு நல்லா பெஸ்ட்டாக தான் இருக்குது, பரவாயில்ல. அன்லிமிட்டெட் மீன் குழம்பு ப்ளஸ் ஒரு மீன் குழம்பு மீன் 50 ரூபா தான் சாப்பாடு. சாப்பாடு எத்தனை டைம்னாச்சும் வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மீன் குழம்புல பெப்பர் வந்து நல்லா கூடுதலாக போட்டிருக்காங்க. நல்லா உரப்பாக இருக்குது, நல்லா காரமும் மீடியமாக இருக்குது, நல்லா இருக்குது. ஆனால் அந்த மீன் வந்துருச்சு, மீனை பார்க்கலாம். அப்பா நல்லா காரம் காரமாக நல்லா போட்டு குப்புன்னு நல்லா மசாலா மீன் வந்து வந்துருச்சு. இந்த கறி அப்படியே பிச்சை பாருங்க எப்படி தெரியுதுன்னு நல்லா பார்த்தீங்களா? நல்லா மீன் வந்து கறி அப்படியே நல்லா அந்த மசாலாலாம் சேர்ந்து நல்லா ஆட் ஆயிருக்கு. நல்லா காரம் சாரமாக இருக்குது, நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக மீன் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா டேம் பீஸ் வந்து ஜிலேபி மீன் தான். சூடு வேறு தாங்க இருக்கு, வாயில் போட்டுங்க பார்த்தாங்க அப்படின்னாவே நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம் இந்த மீன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக இது ஒரு மீனே அரை கிலோ வர மாட்டேங்குது. ஆனால் இதோடைய ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 50 ரூபா தான். கிலோவே 200-300 விற்கிறாங்க. ஆனால் ஒரு வறுவல் மீன் வந்து 50 ரூபா தான் அப்படிங்கும்போது ஆச்சரியமாக இருக்குது. நல்லா சாப்பாடு சூப்பராகவும் இருக்குது, மீன் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. அப்படியே அந்த மீனை லைட்டாக அப்படியே பிச்சு அப்படியே இந்த கறியோடு நல்லா அந்த மசாலா இதெல்லாமே சேர்த்தி பிச்சு அப்படியே அந்த சாதத்தோட போட்டு அம்மா சுடுது வர அப்படியே அந்த சாதத்தையும் அந்த மீனையும் அப்படியே குழம்பு மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி ஆஹா, கம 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 கமன்னு அருமையாக இருக்கு. பேசிக்காகவே எனக்கு மீன்னா ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த மாதிரிலாம் கொடுத்தா நாள் ஃபுல்லாக உட்காந்து சாப்பிட்டு தான் இருக்கும். கண்டிப்பாக நல்லா சூப்பராக நல்லா குக் பண்ணியிருக்காங்க அந்த அக்கா. அன்லிமிட்டெட் சாப்பாடு எவ்வளோ கேட்கலாம். போதும் போதும் போதும், இது போதும். ஒயிட் ரைஸுக்கு அப்படியே கொஞ்சம் ரசத்தை மிக்ஸ் ரசத்தோட ரசத்துக்கும் இந்த சாப்பாட்டுக்கும் ரசத்தோட சாப்பாடு சாப்பிட்டா தான் கம்ப்ளீட்டான ஒரு ஃபீல்னஸே கிடைக்கும். சூப்பர்.
ஓகே கைஸ், நம்ம வந்து ஒரு தரமான மீன் சாப்பாட்டை வந்து சாப்பிட்ருக்கோம் அப்படின்ற ஒரு ஃபீல்னஸ் எனக்கு இருக்குது. நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சாப்பிட்டு பாருங்கள். சப்போஸ் இந்த கடையில் சாப்பிட்ருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக மறக்காத நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே கைஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.